அனைவருக்கும் வணக்கம். இது எங்களுடைய இரண்டாவது பதிவகம் வாய்மொழி கதைகளில். இது மின்சாரம் இல்லாத காலகட்டத்தில் நடந்ததை சொல்லப்படுற ஒரு கதை. அது ஒரு மழை வெள்ள காலம், வாய்க்காலில் வெள்ளம் கரை புரண்ட நேரம். அதே ஊரில் ஒரு ஏழை விவசாயி அந்தி சாய்ந்த நேரத்தில் வாய்க்கால் கரை ஓரமாக நடந்து போய் கொண்டிருக்கிறார். அப்போது தூரத்தில் ஏதோ ஒன்று மின்னுது. என்னன்னு போய் பக்கத்தில் பார்த்தா அது ஒரு ஐம்பொன் சிலை. அதிர்ச்சி அடைகிறாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுறாரு. இரவு மனைவி மக்களோட உணவு உட்கொள்ளும் போது, இனிமேல் நம்ம கஷ்ட காலம்லாம் முடிஞ்சது, இந்த சிலையை விற்றா நம்ம கஷ்டம்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போயிடுறாரு. தூங்குனா தூரத்தில் யாரோ கூப்பிடுற மாதிரி இருந்தது. என்னன்னு பார்த்தா, இந்த மாதிரி இந்த நேரத்தில் எனக்கு பூஜை போடுவாங்க, பூஜை போடு, நீ என்ன கேட்டாலும் நான் உனக்கு தரேன் அப்படின்னு ஒரு குரல் சொல்லுது. திடுக்கிட்டு எந்திரிச்சு பார்த்தா அது ஒரு கனவு. சுற்றி முற்றியும் பார்த்துட்டு என்னன்னு புரியாமல் படுத்து தூங்குறாரு. திருப்பியும் அந்த ஐம்பொன் சிலை வந்து கனவுல வந்து சொல்லுது, எனக்கு பூஜை போடு, நீ என்ன கேட்டாலும் தரேன் அப்படின்னு உடனே பயந்து எந்திரிச்சிடுறாரு. திருப்பியும் படுக்க போனால் இதே மாதிரி கனவு திருப்பி திருப்பி வருது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த சிலையை கொண்டு போய் எடுத்த இடத்துலையே போட்டுடுறாரு. இதனால் நம்மளுக்கு என்ன புரியுது அப்படின்னா, என்ன ஒரு பொருள் கிடைச்சாலும் அதை ஒப்படைக்க வேண்டிய இடம் அரசாங்கம். நன்றி, வணக்கம்.